திருக்குறள் இறைமாட்சி 381. குறள்: படை குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. விளக்கம்: 1. படை, ஆர்மி. 2. குடி, சிட்டிசன்ஸ், சப்ஜெக்ட்ஸ். 3. கூழ், வெல்த் ஆர் ரிசோர்சஸ். 4. அமைச்சு, மினிஸ்ட்ரி ஆர் கவுன்சில். 5. நட்பு, அலைஸ். 6. அரண், ஃபோர்டிஃபிகேஷன் ஆர் டிஃபென்ஸ். ஆகிய இந்த ஆறு அங்கங்களையும் உடையவனே அரசர்களுள் சிங்கம் போன்றவன், ஏறு ஆவான். அர்த்த சாஸ்திரம், சப்தாங்க தத்துவம். சாணக்கியரின் கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரம் ஒரு நாட்டின் வலிமையை ஏழு அங்கங்களாக பிரிக்கிறது. இது சப்தாங்க ராஜ்யம் என்று அழைக்கப்படுகிறது. தத்துவம்: சாணக்கியர் குறிப்பிடும் ஏழு அங்கங்கள்: 1. சுவாமி, அரசன். 2. அமத்யா, அமைச்சன். 3. ஜனபதா, மக்கள் அல்லது நாடு. 4. துர்கா, அரண் அல்லது கோட்டை. 5. கோசா, கருவூலம் அல்லது கூழ். 6. தண்டா, படை. 7. மித்ரா, நண்பன். ஒப்பீடு: வள்ளுவர் இந்த ஸ்லோகத்தில் அரசன் நீங்கலாக மற்ற ஆறு அங்கங்களை குறிப்பிடுகிறார். இந்த ஆறையும் சரியாக நிர்வகிக்கும் அரசனே சிறந்த தலைவன் என்று சாணக்கியரும் வலியுறுத்துகிறார். மனுஸ்மிருதி 9ஆம் அத்தியாயம், ராஜதர்மம். மனுஸ்மிருதி ஒரு நாட்டின் அங்கங்களைப் பற்றி பின்வருமாறு கூறுகிறது. மூல ஸ்லோகம் தமிழில்: சுவாமி அமத்யௌ புரம் ராஷ்டிரம் கோசதண்டௌ சுஹ்ருத்ததா சப்த பிரகிருதயோ ஹ்யேதா சப்தாங்கம் ராஜ்யம் உச்யதே. மனு 9:294. விளக்கம்: அரசன், அமைச்சன், தலைநகரம், அரண், நாடு, குடி, கருவூலம், கூழ், படை, நண்பன் இவை ஏழும் ஒரு ராஜ்யத்தின் பிரகிருதிகள், இயல்புகள். வள்ளுவர் அரசருள் ஏறு என்று சொல்வது இந்த ஆறு அங்கங்களையும் ஒருங்கிணைக்கும் வலிமை கொண்ட சுவாமியை குறிக்கிறது. சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? 1. அரசருள் ஏறு, லயன் அமங் கிங்ஸ். சனாதன தர்மத்தில் அரசனை நரதேவன் என்று போற்றுவர். சிங்கம் காட்டை ஆள்வது போல இந்த ஆறு பலங்களையும் கொண்டவன் உலகை ஆள்வான். படை, தண்டா. தர்மத்தை நிலைநாட்ட வலிமையான படை அவசியம். இது அதர்மத்தை தடுக்கும் கருவி. கூழ், கோசா. பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. ஒரு நாட்டின் பொருளாதார வலிமையே அதன் மற்ற எல்லா அங்கங்களுக்கும் உயிர் நாடி. அரண், துர்கா. பாதுகாப்பே ஒரு நாட்டின் முதல் வெற்றி. சனாதன தர்மத்தில் கோட்டைகளும் இயற்கை அரண்களும் மலை, காடு, கடலும் ஒரு நாட்டின் கவசமாக கருதப்படுகின்றன.
நட்பு, மித்ரா. தனியாக எவனும் வெல்ல முடியாது. ஆபத்து காலத்தில் உதவும் நட்பு நாடுகள் ஒரு அரசனுக்கு பெரும் பலம். ஒருங்கிணைப்பு. இந்த ஆறு அங்கங்களும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. ஒன்றில் குறை ஏற்பட்டாலும் நாட்டின் வலிமை குன்றும். இவற்றை திறம்பட கையாளுவதே ராஜதர்மம்.
திருக்குறள் இறைமாட்சி 382. அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. விளக்கம். 1. அஞ்சாமை, ஃபியர்லெஸ்னஸ் அல்லது கரேஜ், எதற்கும் அஞ்சாத வீரம். 2. ஈகை, ஜெனராசிட்டி அல்லது லிபராலிட்டி, தேவையுள்ளோருக்கு கொடுக்கும் கொடைத்தன்மை. 3. அறிவு, விஸ்டம் அல்லது நீதி உணர்வு, நுட்பமான அறிவு மற்றும் நீதி உணர்வு. 4. ஊக்கம், டிட்டர்மினேஷன் அல்லது டைனமிசம், தளராத விடாமுயற்சி. இந்த நான்கு பண்புகளும் குறையாமல் இருப்பதே ஒரு தலைவனுக்கு அல்லது அரசனுக்குரிய இயல்பாகும். ஸ்ரீமத் பகவத்கீதை சத்திரிய தர்மம். பகவத்கீதையின் 18வது அத்தியாயத்தில் ஒரு சிறந்த போர்வீரன் அல்லது அரசனுக்கு இருக்க வேண்டிய இயல்புகளை கண்ணன் பட்டியலிடுகிறார். மூல ஸ்லோகம் தமிழில்: சௌரியம் தேஜோ திருதிர் தாக்ஷ்யம் யுத்தே சாப்ய பலாயனம் தானம் ஈஸ்வர பாவஷ்ச ஷாத்ரம் கர்ம ஸ்வபாவஜம். கீதை 18:14. விளக்கம். சௌரியம் வீரம், அஞ்சாமை. தேஜஸ் ஒளி பொருந்திய ஆளுமை. திருதி மன உறுதி, ஊக்கம். தாக்ஷ்யம் திறமை, அறிவு. யுத்தே அபலாயனம் போரில் புறமுதுகிடாத அஞ்சாமை. தானம் கொடை. வள்ளுவர் கூறும் நான்கு பண்புகளும் கீதையில் சொல்லப்படும் சத்திரிய இயல்புகளோடு அப்படியே பொருந்துவதைக் காணலாம். மனுஸ்மிருதி மற்றும் ராஜநீதி. மனுஸ்மிருதியின் 7ஆம் அத்தியாயத்தில் அரசன் என்பவன் இந்திரன், வாயு, யமன் போன்ற தேவர்களின் அம்சங்களைக் கொண்டிருக்க வேண்டும் என்கிறது. சூரியனைப் போல ஒளியுடனும் அறிவுடனும் திகழ வேண்டும். இந்திரனைப் போல மழை பொழிவது போல கொடையளிக்க வேண்டும். வாயுவைப் போல எங்கும் ஊடுருவிச் செல்லும் அறிவும் ஆற்றலும் கொண்டிருக்க வேண்டும். சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? அஞ்சாமை, அபயா. சனாதன தர்மத்தில் அபயம் என்பது ஒரு தலைவனுக்கு மிக முக்கியமானது. அஞ்சாத மனநிலை இருந்தால் மட்டுமே தர்மத்தை காக்க முடியும். ஈகை, தானம். ஒரு அரசன் செல்வத்தை சேர்ப்பது தனது சுயநலத்திற்காக அல்ல, அதை மீண்டும் மக்களுக்கு பகிர்ந்து அளிப்பதற்கே. இதையே ராஜரிஷி பண்பு என்பார்கள்.
அறிவு, ஞானா அல்லது வித்யா. அரசன் சாஸ்திரங்களைக் கற்றவனாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அவனால் நீதி தவறாமல் ஆட்சி செய்ய முடியும். ஊக்கம், உத்சாகா. சனாதன தர்மத்தில் உற்சாகம் என்பது வெற்றிக்கான முதல் படிக்கட்டு. சோர்வுற்ற அரசன் நாட்டை அழிவுக்கு இட்டுச் செல்வான்.
திருக்குறள் இறைமாட்சி 383. தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனாண்பவர்க்கு. விளக்கம்: நாட்டை ஆள்பவர்களுக்கு, நிலனாள்பவர்க்கு மூன்று பண்புகள் எப்போதும் நீங்காமல் இருக்க வேண்டும். 1. தூங்காமை, விஜிலன்ஸ், ப்ராம்ப்ட்னஸ். எதையும் காலம் தாழ்த்தாமல் விரைந்து செய்யும் சுறுசுறுப்பு மற்றும் விழிப்புணர்வு. 2. கல்வி, லேர்னிங், நாலெட்ஜ். அரசியல், நிர்வாகம் மற்றும் அறநூல்களைக் கற்ற அறிவு. 3. துணிவுடைமை, டிசைசிவ்னஸ், கரேஜ். எடுத்த காரியத்தை எத்தகைய தடைகள் வரினும் அஞ்சாமல் முடிக்கும் மனவலிமை. அர்த்த சாஸ்திரம், வித்யா வினய ஹேது, விழிப்புணர்வு. சாணக்கியர் தனது அர்த்த சாஸ்திரத்தில் ஒரு அரசனின் அன்றாட கால அட்டவணையைப் பற்றி பேசும்போது தூங்காமை, விழிப்புணர்வு என்பதற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறார். தத்துவம்: அரசன் எப்போதும் விழிப்போடு இருக்க வேண்டும். அவன் தூங்கினால் அவனது நிர்வாகமும் தூங்கிவிடும். ஒரு அரசன் தனது கடமைகளில் எப்போதெல்லாம் சோம்பலாக இருக்கிறானோ அப்போதெல்லாம் அவனது எதிரிகள் பலமடைகிறார்கள். இதுவே வள்ளுவர் கூறும் தூங்காமை என்னும் சுறுசுறுப்பு. மனுஸ்மிருதி, கல்வியின் அவசியம். அரசன் என்பவன் எத்தகைய கல்வியறிவு பெற்றிருக்க வேண்டும் என்பதை மனுஸ்மிருதி 7ஆம் அத்தியாயத்தில் விளக்குகிறது. கருத்து: அரசன் வேதங்கள், தர்க்கம், ஆத்மவித்தை அதாவது தத்துவம் மற்றும் அரசியல் நீதி, தண்ட நீதி ஆகியவற்றில் சிறந்து விளங்க வேண்டும். இந்த அறிவு இருந்தால் மட்டுமே அவனால் நீதியை பாதுகாக்க முடியும். வள்ளுவர் கல்வியை ஒரு அரசனின் பிரிக்க முடியாத அங்கமாக குறிப்பிடுவதும் இதனையே. சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? தூங்காமை, அப்ரமாதா. சனாதன தர்மத்தில் அப்பிரமாதம் என்றால் கவனக்குறைவு இல்லாமல் இருப்பது. ஒரு தலைவன் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். இதையே பகவத்கீதையில் கண்ணன் அனலசா என்று குறிப்பிடுகிறார். கல்வி, வித்யா, சாஸ்திரா. சனாதன தர்மத்தில் ராஜரிஷி என்ற கருத்து உண்டு. அதாவது அதிகாரம் கையில் இருந்தாலும் அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துவது என்ற கல்வி அறிவு அவனிடம் இருக்க வேண்டும். தைரியம். தர்மத்தை நிலைநாட்டும்போது பல சவால்கள் வரும். அப்போது பின்வாங்காமல் நிற்கும் தைரியம் ஒரு அரசனுக்கு மிக அவசியம்.
திருக்குறள் இறைமாட்சி 384. குறள்: அறன் இழுக்காது அல்லவை நீக்கி மறன் இழுக்கா மானமுடைய தரசு. விளக்கம்: அறநெறியிலிருந்து தவறிவிடாமல், அறமல்லாத தீய செயல்களை தன் நாட்டில் நடக்காமல் தடுத்து, அல்லவை நீக்கி, வீரத்தில் குறைவுபடாத, மரணிழுக்கா, மானத்தை உயிராக கருதுபவனே சிறந்த அரசன் ஆவான்.
மகாபாரதம், சாந்தி பர்வம், ராஜதர்மம். அரசனின் கடமை என்பது தர்மத்தை பாதுகாப்பதே என்பதை பீஷ்மர் தருமருக்கு இவ்வாறு உபதேசிக்கிறார். கருத்து: அரசன் என்பவன் தர்மத்தின் பாதுகாவலன், தர்மகோப்தா. அவன் தானும் தர்மம் தவறக்கூடாது, மற்றவர்கள் தர்மம் தவறினால் தண்டிக்கவும் வேண்டும். வள்ளுவர் அறன் இழுக்காது மற்றும் அல்லவை நீக்கி என்று சொல்வது இந்த தர்மஸ்தாபனம் என்ற கருத்தோடு ஒத்துப்போகிறது. ஸ்ரீமத் பகவத்கீதை. அகீர்த்திம் சாபி பூதானி கதயிஷ்யந்தி தேவ்யயாம் சம்பாவிதஸ்ய சாகீர்த்திர் மரணாத் தரிச்யதே. கீதை 2:34. விளக்கம்: கௌரவமாக மதிக்கப்பட்ட ஒருவனுக்கு வரும் அவமானம் என்பது மரணத்தை விட கொடியது. அர்ஜுனன் போரில் பின்வாங்க நினைத்தபோது அது அவனது வீரத்திற்கும் மானத்திற்கும் இழுக்கு என்பதைச் சுட்டிக்காட்டி அவனை போரிடத் தூண்டுகிறார் கண்ணன். சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? அறன் இழுக்காது, அட்ஹியரன்ஸ் டு தர்மா. சனாதன தர்மத்தில் அரசன் தர்மத்திற்கு மேலானவன் அல்ல, தர்மத்திற்கு உட்பட்டவன். சட்டமும் அறமும் அவனுக்கும் பொருந்தும். அல்லவை நீக்கி, இராடிகேஷன் ஆஃப் அதர்மா. துஷ்ட நிகிரகம், தீயவர்களை அழித்தல் மற்றும் சிஷ்ட பரிபாலனம், நல்லவர்களை காத்தல் என்பதே ஒரு தலைவனின் முதன்மை பணி. மரணிழுக்கா, வேலர். சத்திரிய தர்மத்தில் போர்வீரம் என்பது வெறும் உடல் வலிமை அல்ல, அது நீதியை காக்க பயன்படுத்தப்படும் ஆற்றல். மானம், ஆனர் ஆர் மரியாதா. ராமபிரமானை மரியாத புருஷோத்தமன் என்று அழைப்பார்கள். ஒரு அரசன் தனது குலத்திற்கும் நாட்டிற்கும் நீதிக்கும் இழுக்கு வராதபடி தனது கௌரவத்தை காக்க வேண்டும்.
திருக்குறள் இறைமாட்சி 385. குறள்: இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்ல தரசு. விளக்கம்: ஒரு நாட்டின் தலைவன் நான்கு மிக முக்கியமான பொருளாதார கடமைகளில் வல்லவனாக இருக்க வேண்டும். 1. இயற்றல், வருவாய் வரும் வழிகளை பெருக்குதல். 2. ஈட்டல், அவ்வாறு வரும் செல்வத்தை சேர்த்தல். 3. காத்தல், சேர்த்த செல்வத்தை சிதறிப்போகாமல் திருட்டு, தேவையற்ற செலவு என பாதுகாத்தல். 4. வகுத்தல், பாதுகாத்த செல்வத்தை அறம், மக்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு என முறையாக பிரித்து செலவிடுதல். அர்த்தசாஸ்திரம், யோகக்ஷேமம். சாணக்கியரின் பொருளியல் கோட்பாடு இக்குறளோடு மிக நெருங்கிய தொடர்புடையது. அவர் இதனை அலப்த லாபார்த்தா போன்ற நான்கு படிகளாக விளக்குகிறார். தத்துவம். 1. அலப்த லாபார்த்தா, அடையாத பொருளை அடைவதற்கு முயற்சி செய்தல், இயற்றலும் ஈட்டலும். 2. லப்த பரிரக்ஷணி, அடைந்த பொருளை கவனமாக பாதுகாத்தல், காத்தல். 3. ரக்ஷித விவர்த்தனி, பாதுகாத்த பொருளை தர்மமான முறையில் பெருக்குதல். 4. விருத்தஸ்ய தீர்த்தேஷு பிரதிபாதனி, பெருகிய செல்வத்தை பாத்திரமறிந்து, அதாவது தகுதி உள்ளவர்களுக்கு அல்லது நலத்திட்டங்களுக்கு விநியோகித்தல், வகுத்தல்.
மனுஸ்மிருதி பொருளாதார மேலாண்மை. அரசன் எப்படி வரி வசூலிக்க வேண்டும், அதை எப்படி செலவிட வேண்டும் என்பதை மனுஸ்மிருதி 7ஆம் அத்தியாயத்தில் விளக்குகிறது. கருத்து: வண்டு மலருக்கு துன்பம் தராமல் தேனை எடுப்பது போல, அரசன் குடிமக்களுக்கு துன்பம் தராமல் வரி வசூலிக்க வேண்டும். ஈட்டல்: அவ்வாறு சேர்த்த செல்வத்தை தர்மம், கல்வி மற்றும் தேச பாதுகாப்பிற்காக சரியாக பங்கீடு செய்ய வேண்டும். வகுத்தல் சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? 1. புருஷார்த்தம், அதாவது அர்த்தம். சனாதன தர்மத்தின் 4 குறிக்கோள்களில் அர்த்தம், அதாவது பொருள் என்பது இரண்டாவது. ஆனால் அது தர்மத்தின் அடிப்படையில் ஈட்டப்பட வேண்டும். இக்குறளில் வகுத்தல் என்பது தர்மத்தின் அடிப்படையில் செலவிடுவதை குறிக்கிறது. 2. யக்ஞபாவம், அதாவது தியாக மனோபான்மை. ஒரு நாட்டின் கருவூலம் என்பது அரசனின் தனிப்பட்ட சொத்தல்ல, அது மக்கள் நலனுக்கானது. முறையாக வகுத்து செலவிடாத செல்வம் நாட்டை அழிக்கும் என்கிறது நீதிசாஸ்திரங்கள். 3. நிர்வாகத் திறன். இயற்றல் என்பது ஒரு தலைவனின் தொலைநோக்கு பார்வையையும், ஈட்டல் என்பது அவனது செயல்பாட்டுத் திறனையும், காத்தல் என்பது அவனது நேர்மையையும், வகுத்தல் என்பது அவனது கருணையையும் நீதியையும் குறிக்கிறது.
திருக்குறள் இறைமாட்சி 386. காட்சிக் கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். விளக்கம்: தன் நாட்டு மக்கள் தன்னை வந்து காண்பதற்கு எளியவனாகவும் யாரிடமும் கடுமையான சொற்களை பேசாதவனாகவும் ஒரு தலைவன் இருப்பானானால் அவனது நாட்டை உலகம் மிக உயர்வாக போற்றும். ஸ்ரீமத் ராமாயணம் ராமரின் குணங்கள். ஸ்ரீமத் ராமாயணத்தில் வால்மீகி பகவான் ராமர் ஒரு சிறந்த அரசனாக திகழ்ந்ததற்கு இதே காரணங்களை குறிப்பிடுகிறார். அயோத்தியா காண்டத்தில் ராமரின் பண்புகள் விவரிக்கப்படுகின்றன. கருத்து: ஸ்ரீராமர் எப்போதும் புன்னுகையோடுதான் பேச்சைத் தொடங்குவார். ஸ்மித பூர்வாபிபாஷி. யாராவது தன்னை வந்து காண விரும்பினால் அவர்களுக்கு எந்த தடையுமின்றி காட்சி தருவார். அவர் ஒருபோதும் கோபத்தினால் கடுமையான சொற்களை பயன்படுத்த மாட்டார். வள்ளுவர் கூறும் காட்சிக் கெளியன் மற்றும் கடுஞ்சொல்லன் அல்லன் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக ராமராஜ்யம் திகழ்கிறது. மனுஸ்மிருதி மற்றும் விதுரநீதி. வாக் பாரஷ்யம் அதிக்ரோதாத். விளக்கம்: கடுஞ்சொற்கள் பேசுவதும் அதிக கோபமும் ஒரு அரசனின் பதவியை குறைக்கும் மிகப்பெரிய குற்றங்களாகும். தலைவன் என்பவன் கம்பீரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மக்களை தன்னை வந்து பார்க்க விடாமல் தடுப்பது அல்லது கடிந்து பேசுவது கூடாது. அது மக்களை அரசனிடமிருந்து அந்நியப்படுத்தும்.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? சௌலபியம், எளிதில் அடையக்கூடிய தன்மை. இறைவனின் மிக உயர்ந்த குணங்களில் ஒன்று சௌலபியம், எளிதில் அடையக்கூடிய தன்மை. இறைவனின் பிரதிநிதியாக கருதப்படும் அரசனும் எளிய மக்களும் எளிதில் வந்து முறையிடும் வகையில் இருக்க வேண்டும். மிருதுபாஷணம். சனாதன தர்மத்தில் பேச்சு என்பது ஒரு தவம். வாக்தவஸ். சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத். உண்மையை பேசு, அதையும் இனிமையாக பேசு. தலைவன் அதிகாரத்தில் இருக்கும்போது இன்சொல் பேசுவது அவனது வலிமையைக் காட்டும். மீக்கூறும். ஒருவன் எவ்வளவுதான் வீரனாக இருந்தாலும் அவனிடம் கனிவும் எளிமையும் இல்லையென்றால் மக்கள் அவனை விரும்புவதில்லை. அன்பால் ஆளப்படும் நாடுதான் உலகத்தால் போற்றப்படும்.
திருக்குறள் இறைமாட்சி 387. குறள்: இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன்சொலால் தான் கண்டனைத்திவ் உலகு. விளக்கம்: இனிய சொற்களைப் பேசி தகுதியுடையவர்களுக்குக் கொடுத்து அவர்களை பாதுகாக்கும் ஆற்றல் கொண்ட தலைவனுக்கு இவ்வுலகம் அவன் ஏவிய சொற்களின்படி நடக்கும். அதாவது உலகம் அவன் விருப்பப்படியே அமையும். அர்த்த சாஸ்திரம் மற்றும் நீதி சாஸ்திரங்கள் உபாயங்கள். சாணக்கியர் ஒரு அரசன் காரியங்களை சாதிக்க நான்கு உபாயங்களை குறிப்பிடுகிறார். சாம, தான, பேத, தண்ட. ஒப்பீடு: வள்ளுவர் இக்குறளில் முதல் இரண்டு உபாயங்களுக்கு முதலிடம் தருகிறார். இன்சொல், இது சாம உபாயத்தைக் குறிக்கும். அன்பான பேச்சால் பகைவனையும் நண்பனாக்கலாம். ஈத்து, இது தான உபாயத்தைக் குறிக்கும். பொருளுதவி செய்து மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்தல். அளித்தல், இது பாதுகாப்பைக் குறிக்கும். இந்த மூன்றையும் செய்பவர் தண்ட என்ற வலிமை உபாயத்தை பயன்படுத்தாமலேயே உலகத்தை ஆள முடியும் என்கிறார். ஸ்ரீமத் ராமாயணம். ராமரின் ஆளுமை. ராமாயணத்தில் கவிச்சக்கரவர்த்தி கம்பரும் வால்மீகியும் ராமரை புருஷோத்தமன் என்றழைக்க காரணம் அவரிடமிருந்த இந்த ஈர்க்கும் ஆற்றல்தான். கருத்து: ராமர் எவரிடமும் முதலில் இன்சொல் பேசுவார். விபீஷணன் வந்தபோது அவனுக்கு புகலிடமளித்து பாதுகாத்தார். இத்தகைய பண்புகளால்தான் அயோத்தி மக்கள் மட்டுமல்லாது வானரச் சேனைகளும் அரக்கர் குலத்தைச் சேர்ந்த விபீஷணனும் அவர் சொல்லுக்குக் கட்டுப்பட்டு நடந்தனர். சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? வாக்கினியம், பவர் ஆஃப் ஸ்பீச். சனாதன தர்மத்தில் ஒரு தலைவனின் வாக்கு சத்திய வாக்காக இருக்க வேண்டும். அவன் இனிய சொற்களை பேசும்போது அவனது ஆளுமை திறன் கூடுகிறது.
ஈகை, லிபரலிசம். தானம் என்பது ஒரு அரசனின் தவமாக கருதப்படுகிறது. குடிமக்களின் வறுமை நீங்க கொடுப்பவன் அவர்களின் இதயங்களை ஆள்கிறான். தான் கண்ட அனைத்து, the world as he envisions. ஒரு தலைவன் அதிகாரத்தால் மக்களை பணிய வைப்பதற்கும் அன்பால் பணிய வைப்பதற்கும் வித்தியாசமுண்டு. அன்பால் வெல்பவனுக்கு உலகம் தானாகவே வசப்படும். இதனை சனாதன தர்மம் லோக் சங்கிரஹா என்கிறது.
திருக்குறள் இறைமாட்சி 388. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். விளக்கம்: நீதி தவறாமல் முறை செய்து ஆட்சி நடத்தி தன் நாட்டு மக்களை துன்பம் வராமல் பாதுகாக்கும் தலைவன் அந்த நாட்டு மக்களால் நிலவுலகில் வாழும் இறைவன் என்று கருதி போற்றப்படுவான். மனுஸ்மிருதி ராஜதர்மம் 8ஆம் அத்தியாயம். மனுஸ்மிருதி ஒரு அரசன் ஏன் தெய்வத்திற்கு நிகராக கருதப்படுகிறான் என்பதை தெளிவாக விளக்குகிறது. கருத்து: ஒரு அரசன் 8 திசை காவலர்களின், அதாவது அஷ்ட திக்பாலர்களின் அம்சங்களைக் கொண்டு படைக்கப்பட்டவன். அவன் சிறுவனாக இருந்தாலும் அவனை ஒரு சாதாரண மனிதனாகக் கருதி இகழக்கூடாது. ஏனெனில் அவன் மனித வடிவில் உலவும் ஒரு மகாதேவன். வள்ளுவர் இறையென்று வைக்கப்படும் என்று கூறுவது இந்த ராஜன் மானுஷ ரூபேன தேவதா, அதாவது அரசன் மனித உருவில் இருக்கும் தெய்வம் என்ற சனாதன தர்ம கருத்தோடு முழுமையாக ஒத்துப்போகிறது. ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் விஷ்ணு தர்மம். பாகவதத்தில் அரசனை விஷ்ணு அம்சம் என்று குறிப்பிடுவார்கள். விளக்கம்: மக்களை காக்கும் தொழில் விஷ்ணுவினுடையது. ஒரு அரசன் மக்களை காக்கும்போது அவன் விஷ்ணுவின் பணியை செய்கிறான். நா விஷ்ணுஹு பிருத்திவிபதிஹி, அதாவது விஷ்ணுவின் அம்சமில்லாமல் ஒருவன் பூமியை ஆள முடியாது. ஆனால் இந்த தெய்வத்தன்மை எப்போது கிடைக்கும் என்பதை வள்ளுவர் முறை செய்து என்ற சொல்லால் கட்டுப்படுத்துகிறார். நீதி தவறினால் அவன் அரக்கனாக கருதப்படுவான். சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? முறை செய்தல், தர்ம நியாய. சனாதன தர்மத்தில் சட்டம், தர்மா அரசனுக்கு மேலானது. தர்மத்தின்படி தண்டனை வழங்குவதும் நேர்மையாக நடப்பதுமே முறை செய்தல் ஆகும். காப்பாற்றும், புரொடெக்டர். ரக்ஷணம் என்பது ஒரு தலைவனின் முதன்மை கடமை. பிரஜைகளை தன் குழந்தைகளைப் போல காப்பவன் பிரஜாபதியாக கருதப்படுகிறான். இறை, டிவினிட்டி. ஒரு அரசன் தெய்வமாக மதிக்கப்படுவது அவனது பதவியால் மட்டுமல்ல, அவனது பண்பால். எப்போது ஒருவன் பாரபட்சமின்றி நீதி வழங்கி மக்களை காக்கிறானோ அப்போது அவன் மக்களின் பார்வையில் இறைவனின் பிரதிநிதியாக தெரிகிறான்.
லோகபாலகன், உலகை காப்பவன் என்ற முறையில் அவன் இறைவனுக்கு இணையான மரியாதையை பெறுகிறான்.
திருக்குறள் இறைமாட்சி 389. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகைக் கீழ் தங்கும் உலகு. விளக்கம்: அறிவுரை கூறுபவர்கள் சொல்லும் சொற்கள் கேட்கும்போது செவிக்கு கசப்பாக, அதாவது செவிகைப்ப இருந்தாலும் அவற்றை முகம் சுளிக்காமல் பொறுத்துக் கொள்ளும், அதாவது சொற்பொறுக்கும் பண்புடைய அரசனது குடை நிழலின் கீழ் இந்த உலகமே தங்கும். மகாபாரதம் விதுர நீதி. மகாபாரதத்தில் விதுரர் திருதராஷ்டிரனிடம் ஒரு சிறந்த ஆலோசகரைப் பற்றியும் அந்த ஆலோசனையை ஏற்கும் அரசன் பற்றியும் மிக அழகாக கூறுகிறார். கருத்து: இனிமையாக பேசுபவர்கள் உலகில் பலர் உள்ளனர். ஆனால் கேட்பதற்கு சுவையாக இல்லாவிட்டாலும் நன்மை தரக்கூடிய கசப்பான உண்மைகளை சொல்பவர்களும், அதாவது ஹிதம் மிதம் ச, அதை அமைதியாக கேட்பவர்களும் கிடைப்பது அரிது. வள்ளுவர் கூறும் செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்பு ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய மிக உயர்ந்த முதிர்ச்சியாகும். ஸ்ரீமத் ராமாயணம். மாரீசன் ராவணன் உரையாடல். ராமாயணத்தில் மாரீசன் ராவணனிடம் இதே கருத்தைச் சொல்கிறான். ராவணன் சீதையை கவர நினைத்தபோது அது அழிவைத் தரும் என்று மாரீசன் செவிக்கு கசப்பான உண்மையைச் சொன்னான். ஆனால் ராவணனிடம் சொற்பொறுக்கும் பண்பு இல்லை. அதன் விளைவாக அவன் இலங்கையையும் தன் குலத்தையும் இழந்தான். இதற்கு நேர்மாறாக ராமர் விபீஷணன் சொன்ன கசப்பான உண்மைகளை, அதாவது தன் தம்பிக்கு எதிராக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் கவிகை கீழ் தங்கும் உலகு என்ற வாக்கிற்கு இணங்க ராமராஜ்யம் உலகப் புகழ் பெற்றது. சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? க்ஷமை. சனாதன தர்மத்தில் அரசனுக்குரிய மிக முக்கிய குணம் பொறுமை. தன்னை விமர்சிப்பவர்களையும் கடினமான உண்மைகளை சொல்பவர்களையும் பொறுத்துக் கொள்வது ஒரு யோகியின் பண்பு. இதை ராஜரிஷி, அதாவது அரசனாக இருக்கும் முனிவன் பண்பு என்பார்கள். ஹிதம் வசஸ் பிரியம். பிரியம் என்பது கேட்க இனிமையாக இருப்பது. ஹிதம் என்பது நன்மை பயப்பது. சனாதன தர்மம் எப்போதும் ஹிதத்தை நாடச் சொல்கிறது. கசப்பான மருந்து நோயை தீர்ப்பது போல கசப்பான அறிவுரை நாட்டின் நலிவை தீர்க்கும். அகங்கார தியாகம். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு தங்களை யாரும் விமர்சிப்பது பிடிக்காது. ஆனால் அந்த தற்பெருமையை, அதாவது ஈகோ ஐ விட்டுவிட்டு உண்மையை ஏற்பவனே சிறந்த தலைவன்.
கவிகை. வெண்கொற்றக் குடை என்பது வெறும் சின்னமல்ல, அது பாதுகாப்பின் அடையாளம். எவன் ஒருவன் அறிவுரைகளை ஏற்கும் பக்குவம் கொண்டவனோ அவனது நிழலில் இருக்கவே மக்கள் விரும்புவார்கள்.
திருக்குறள் இறைமாட்சி 390. குறள்: கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர்க்கொளி. விளக்கம்: 1. கொடை, வாரி வழங்கும் வள்ளல் தன்மை. 2. அளி, மக்கள் மீது கொள்ளும் கருணை. 3. செங்கோல், வளைந்து கொடுக்காத நேர்மையான நீதி. 4. குடியோம்பல், குடிமக்களை துன்பம் வராமல் தழுவி பாதுகாத்தல். ஆகிய இந்த நான்கு பண்புகளையும் உடையவனே அரசர்களுக்கெல்லாம் ஒளி போன்ற வழிகாட்டும் தலைவன் ஆவான். ஸ்ரீமத் பகவத்கீதை சத்துவகுணம் மற்றும் தலைமை. பகவத்கீதையில் ஒரு சிறந்த தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சத்துவகுணம் கொண்ட ஒருவரின் பண்புகள் விவரிக்கப்படுகின்றன. கருத்து: கண்ணன் அர்ஜுனனிடம் யார் ஒருவன் உலக நலனுக்காக கர்மங்களை செய்கிறானோ அவனே மேலானவன் என்கிறார். வள்ளுவர் கூறும் இந்த நான்கு பண்புகளும் ஒரு தலைவனை சுயநலத்திலிருந்து விடுவித்து பொது நலத்தோடு இணைக்கின்றன. இத்தகைய தலைவனே மற்றவர்களுக்கு ஒளி, மார்கதர்ஷியாகிறான். மகாபாரதம் சாந்தி பருவம், ராஜதர்மம். பீஷ்மர் தருமருக்கு அரசநீதியை உபதேசிக்கும்போது ஒரு அரசன் எப்படி ஒளிர்விடுவான் என்பதை விளக்குகிறார். தத்துவம்: ஒரு அரசன் என்பவன் தர்மத்தால் உலகை தாங்க வேண்டும். அவனது கொடை சூரியனைப் போல இருக்க வேண்டும். அவனது நீதி யமதர்மனைப் போல பாரபட்சமற்றதாக இருக்க வேண்டும். அவனது கருணை சந்திரனைப் போல குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். வள்ளுவர் வேந்தர்க்கு ஒளி என்று சொல்வது இத்தகைய தெய்வீக பண்புகளால் ஒரு தலைவன் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்வதையே. சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? 1. கொடை, தானம். சனாதன தர்மத்தில் ஒரு அரசனின் மிகப்பெரிய தவம் தானம். இது மக்களின் வறுமையை நீக்குகிறது. 2. அளி, தயை அல்லது கருணை என்பது அதிகாரத்தின் கர்வத்தை குறைக்கும் பண்பு. இது மக்களை அரசனிடம் அன்பால் பிணைக்கிறது. 3. செங்கோல் நீதி. தர்ம சாஸ்திரங்களின்படி செங்கோல் என்பது அதிகாரத்தின் சின்னம் மட்டுமல்ல, அது நீதியின் சின்னம். அரசன் தர்மத்திற்கு உட்பட்டு தண்டனை வழங்க வேண்டும். 4. குடியோம்பல், பிரஜாபாலனம். ராகவன் குடிகாப்பவன் என்பது போல தன் குடிமக்களை காப்பதே ஒரு தலைவனின் முதன்மையான தர்மம். வேந்தர்க்கு ஒளி, தேஜஸ். சனாதன தர்மத்தில் ஒரு அரசன் தேஜஸ் என்ற தெய்வீக ஒளி உடையவனாக கருதப்படுவான். அந்த தேஜஸ் என்பது அவனது கிரீடத்தால் வருவதல்ல, இந்த நான்கு பண்புகளால் வருவது.